ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னடா இப்படி அடிக்கிறீங்க யூஏ அணி பாவம். கண்டிப்பாக இந்திய அணி தாங்க இந்த ஏசிய கோப்பை வெல்லும். இந்திய அணி பார்த்தா கண்டிப்பாக பயமாக இருக்குது, எந்த அணி வந்தாலும் அவங்க வெல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலிய அணி முன்னாள் கேப்டன் சொல்லுங்க ரிக்கி பாண்டிங் பார்த்தீங்கன்னா யுஏஇ அணி எதிரான இந்திய அணி வெற்றி குறித்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எந்த அணி வந்தாலும் இந்திய அணி தான் வெல்லும் ஆசிய கோப்பை அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி குறித்தும் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நேற்று பார்த்தீங்கன்னா செமையான ஒரு போட்டின்னு சொல்லாங்க. வெறும் ஐம்பத்தி எட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ணிட்டாங்க யுஏஇ அணியை. அதை தொடர்ந்து இந்திய அணி பார்த்தீங்கன்னா வெறும் நான்கு புள்ளி மூணு பால்லே அந்த சேசிங்கை பண்ணிட்டாங்க. ஒரு வரலாற்று சாதனை படைச்சிருக்காங்க. அதிக பந்துகள் மீத வச்சு வெற்றி பெற்றிருக்குது இந்திய அணி. வரலாற்று சாதனை பற்றிருக்காங்க டி டுவெண்ட்டியில். அது குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்திய அணி ரொம்ப ரொம்ப ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. இந்திய அணி பார்த்தா மற்ற அணிகள் கண்டிப்பாக பயப்படுறாங்க. ஸ்பெஷலி டி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு வலுவான அணியாக இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம் ஐபிஎல் சொல்லுவோம். ஐபிஎல் மூலயமா தான் இந்திய அணிக்கு இந்த மாதிரி ஒரு தரமான பிளேயராக தராங்க. கண்டிப்பாக ஏசிய கோப்பைலாம் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதுவே இல்லை, அவங்க தான் வெல்லுவாங்க. என்னோட கருத்து அதுதான். எந்த அணி வந்தாலும் வெல்லுவாங்க. இப்போ இந்திய அணி இருக்கிற ஈக்குவலுக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அணியும் இப்போ ஏசியா காண்டினென்ட்லேயே கிடையாது. பாகிஸ்தானாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், கண்டிப்பாக இந்திய அணி ரொம்ப தரமான அணியாக இருக்காங்க. அவங்க தான் என்னை பொறுத்த வரைக்கும் கோப்பையை வெல்லுவாங்க. நீங்கள் வேணால் பொறுத்து வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்கி பாண்டிங் இந்திய அணி வெற்றி குறித்தும் இந்திய அணி குறித்தும் செமையாக சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறாருன்னா ஐபிஎல் மூலிமா தான் இந்திய அணிக்கு ஒரு நல்ல பிளேயர்கள்லாம் கிடைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அது ஒத்துக்க வேண்டிய விஷயம் தாங்க. ஏன்னா நீங்கள் நிறைய பேர் எடுத்தீங்கன்னா ஐபிஎல் மூலிமா தான் வந்திருக்காங்க. பும்ராவாக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியாவாக இருக்கட்டும், வருண் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், அபிஷேக் சர்மா, சூரியகுமார் யாதவ் எல்லாருமே ஐபிஎல் மூலிமா தான் இந்திய அணிக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி செமையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து கண்டிப்பாக இந்திய அணி இந்த வரலாற்று வெற்றியை பாராட்டியிருக்காருங்க. ரொம்ப நல்லதுங்க இந்திய அணி இந்த மாதிரி பண்ணியிருக்குது. அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். இந்திய அணி இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரப்போகுது அடுத்த வருஷம். அதுக்கான டீம் செம்மையாக செட் பண்ணுங்க. இப்போ நல்லா இருக்குங்க டீம். அபிஷேக் சர்மா, கில் ஓப்பனிங், சூரியகுமார் யாதவ், அப்புறம் திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா, சஞ்சு சாம்சன், அக்சர் பட்டேல் சொல்லிட்டு பேட்டிங் லைனப் பக்காவாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த லைனப்போட இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு நல்ல இன்னும் ஸ்ட்ரென்த் பண்ணால் வேர்ல்டு கப்புக்கான டீம் கரெக்டாக செட் ஆகும். பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றி குறித்து என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள். யுஏஇ அணியை ஈஸியாக வெற்றி பெற்றாங்க. அடுத்து வர சண்டே பாகிஸ்தான் கூட இரண்டாவது போட்டி. அது நிறைய பிரச்சனை உங்களுக்கே தெரியும். பாகிஸ்தானில் இந்த மாதிரி நாங்கள் விளையாட மாட்டோம் அது இதுன்னு சொன்னதெல்லாம். அது குறித்து உங்களோட கருத்துக்கள். இந்தியா விளையாடினா பாகிஸ்தான் ஜெயிக்குமா, இந்தியா ஜெயிக்குமா? உங்களோட கருத்துக்கள் மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.